குடும்ப உறவை சேர்ந்து நடந்து பாருங்க, பெற்றோர்களை கண்ணியப்படுத்தி பாருங்க, வாழ்க்கையில் பரக்கத் என்பது அழியாத ஒன்றாக இருக்கும். இன்றைக்கு தாய் தந்தை சுபஹானல்லாஹ், சில வீடுகள்ல நாய்க்கு இருக்கிற மதிப்பு தாய்க்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் பேசுற போது நினைக்கிறோம், கவலைப்படுறோம். மௌத்துக்கு பிறகுதான் நிறைய பேர் கவலைப்படுறோம், கண்ணீர் வடிக்கிறோம். இல்லாம ரஹிமல்லா நல்ல சாலிஹான பிள்ளைகளை தவிர சில நேரங்கள்ல வாப்பவை நீ வா போ, உன்னால எவ்வளவு கஷ்டம், தாரம் தானே, எப்ப பார்த்தாலும் காசி காசி, நான் இந்த இங்க அச்சடிக்கிற மெஷினா வச்சுக்கிட்டு இருக்கிறேன், நானும் கூலி வேலை செய்யறேனே, என் பிள்ளைகளையும் பார்க்கணுமே, என் பொண்டாட்டியையும் பார்க்கணுமே, எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு நோய், நான் மட்டுமா பிள்ளை, மத்த பிள்ளையும் இருக்கான் தானே, அவன்கிட்ட உங்கள்கிட்ட உங்களோட உமா பாப்பா உரிமையா கேட்கறாங்கன்னா சந்தோஷப்படுங்க, அல்லாஹ்வோட பரக்கத்து எனக்கு கிடைக்குதுன்னு சந்தோஷப்படுங்க. எந்த தாயும் தந்தையும் தன் பிள்ளையிடத்தில் கேட்பதை வெட்கப்படுகிறார்களோ அன்று உங்களுடைய தாயும் தந்தையும் மரணித்து விட்டார்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். எந்த தாயும் தந்தையும் தைரியமாக மகன் எனக்கு தாய் என்று கேட்கிறார்களோ உயிரோடும் ரோஷத்தோடும் உங்களுடைய தாயும் தந்தையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். தாயையும் தந்தையும் கொடுத்து பாருங்க, அல்லாஹ் தஆலா ஒரு காலம் குறைக்க மாட்டான், குறைக்கவே மாட்டான். கொடுத்தவர்கள் அதை அனுபவித்தால் தெரியும், அல்லாஹ்வுடைய பரக்கத்தை கண்டுகொள்வார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, மன் சர்ரஹு ஐ யுப்ஸத லஹு ஃபி ரிஸ்கிஹி அவ் யுன்ஷஅ லஹு ஃபி அதரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு. தன்னுடைய வாழ்க்கையில வாழ்நாள் நீண்டதாகவும் பொருளாதாரம் பண வசதி சொத்து சுகம் பரக்கத்துக்குரியதாகவும் இருக்கணுமாக இருந்தால் அவர் தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்து நடக்கட்டும் என ரசூலுல்லாஹ். இது தனியாக பேச வேண்டியது. குடும்ப உறவை சேர்ந்து நடக்காதவனுக்கு பரக்கத்து இருக்காது, தாய் தந்தையை புறக்கணிச்சவனுக்கும் என்ன செய்யாது, பரக்கத் இருக்காது.